இந்த ஒரு வீடியோ போகிறதுல எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்கன்னு சொன்னால் என்னால் நம்பவும் முடியல, நம்பி தான் ஆகிற மாதிரி ஸோ இறந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்னென்ன காரணம் எல்லாத்தையும் நான் முழுசாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சோஷியல் மீடியா வச்சுருந்தீங்கன்னா இவங்கள பார்க்காம இருந்திருக்கவே முடியாது. ஏன்னா இவர் அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான் சொல்லணும். ஸோ இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, இவங்களோட காமெடி, பாட்டு, வசனங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ எல்லோரும் சும்மா இருக்க சிரிக்க தெரியாதவங்க கூட சிரிக்கிற அளவுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. இவங்களோட பேர் தான் ராகுல் டிக்கி. இவங்க இந்த ஒரு நேமில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலும் இன்ஸ்டாகிராம் சேனலும் ரன் பண்ணிக்கிட்டு வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃபாலோவர்ஸாக வச்சுன்னு இருக்காங்க. இவங்களோட வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும், சின்ன பையனாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, லைக் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த லெவலில் தான் இவங்களோட காமெடி இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்கள தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம்லையும் சரி, யூடியூப்லையும் சரி, இவங்களோட வீடியோ கன்ஃபார்ம் யாராச்சும் ஒரு ஆளாச்சும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஹைப்பை கொடுத்துருந்தாரு சோஷியல் மீடியாவில் இவர். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பொங்கலில் பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருக்கார். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வருத்தமாக இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் போடுறதுல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இவ்வளோ நாளாக மக்கள் எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இப்போ யார் வைக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. இனிமேல் இந்த ஒரு யூடியூப் சேனலை யார் ரன் பண்ணாங்கன்னு தெரியல. அவங்க அம்மாவோட அழுகல் குரல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வருத்தத்தை ஏற்படுத்தி இன்னும் கவலையை தான் ஏற்படுத்துது. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் பேசியிருப்பாங்க, அதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அம்மா கிட்டே பேசியிருப்பாங்க. ரொம்பவும் வருத்தமாக இருக்குது. அந்த ஒரு ஃபோன் காலை கேட்டதும் எனக்கே அழுகழுகையாக வருது. ஸோ அந்த மாதிரி தான் இருந்திருக்கும் யாராக இருந்தாலும். இவங்க இறந்ததுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா கல்யாணம் 27 வயசாகுது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி மனைவி இருந்திருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டில் இருந்திருக்காங்க மனைவி. ஸோ இவங்களை கூட்டின்னு வரதுக்காக நம்ம ராகுல் டிக்கி பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்காரு. பைக்கில் போயிருக்காரு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஈரோடு இவங்க. ஸோ கவுந்தப்பாடி அந்த ஊருக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்தை கடக்கணும். ஸோ அந்த ஒரு பாலத்தை கடக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பைக் பார்த்தீங்கன்னா தடுமாறி இருக்குது. எத்தும் போய் ஒரு பிரிட்ஜில், அதாவது பாலத்தில் விட்டுருக்கார் சென்டர் மிட்டில். அதில் விட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஸோ அடிபட்டிருக்கு. நிறைய பேர் போகிற வரவங்க எல்லோரும் பார்த்துருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் சேர்க்கறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே இறந்துட்டு இருக்காங்க. ஸோ தலைக்கவசம் அணியாத போகிறனால இந்த ஒரு உயிர் பார்த்தீங்கன்னா போயிருக்கு. நீங்கள் எங்கேனா போகிறதா கூட ஸோ ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போங்க, அதுதான் ரொம்ப சேஃபு. ஸோ எல்லோரும் சேஃபாக இருக்குன்னா அணியுங்க. ஏன்னா உங்களுக்கும் ஆபத்து வரக்கூடாது, எதிர்க்க இருக்கிறவங்களுக்கும் ஆபத்து வரக்கூடாது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ எங்கே போனாலும் ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போகிறங்க. இனிமேல் இந்த மாதிரி உயிர் எங்கேயுமே போகக்கூடாது.